நம்ம சேனலை subscribe பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை யாராவது subscribe பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா subscribe பண்ணிட்டு பாருங்கள். நான் செஞ்ச bread halwa எப்படி வந்துச்சுன்னு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். யா மொய்தீனில் bread halwa சாப்பிட்ருக்கீங்களா? அதே மாதிரி தாங்க வந்துச்சு. இல்லை ஒரு முஸ்லீம் கல்யாணத்தில் உங்கள் ஃப்ரெண்டோட கல்யாணங்களில் போய் அங்கே வைக்கிற bread halwa சாப்பிட்ருக்கீங்களா? அந்த டேஸ்ட்டு தான். நிஜமாக சொல்கிறேன், செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த மாதிரி பேக்கரி பிரெட் வாங்கிக்கோங்க. பேக்கரி பிரெட் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸோ ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு 1 hour வச்சு எடுத்திங்கன்னா ஓரளவு ஹார்டாயிரும். நமக்கு வந்து கார்னர்ஸை கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். கார்னர்ஸை கண்டிப்பாக கட் பண்ணிடுங்க. அப்போ தான் ஈவனாக நம்மளால் ப்ரெட்டை வந்து ஃப்ரை பண்ணி எடுக்க முடியும். இல்லைனா வந்து கார்னர்ஸ் ஃபஸ்ட்டே வந்து சீக்கிரமாக கருகுன மாதிரி பொரிஞ்சிரும். அதனால தான் நம்ம கார்னர்ஸை வந்து கட் பண்ணி எடுத்துடுறோம். நான் இன்றைக்கி மொத்தமாக 8லேருந்து 10 ப்ரெட்டு துண்டுகள் எடுத்திருந்தேன். இதுக்கு ஒரு 150 ml எண்ணெய், ரீஃபைண்ட் ஆயில் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு இந்த மாதிரி 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய்யை வந்து ஆட் பண்ணிக்கோங்க அந்த எண்ணெயில். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ப்ரெட்டை வந்து பொரிச்சு எடுத்துடலாம். ஒரு அந்த நீங்கள் வச்சுருக்க சட்டிக்கு ஏற்ற மாதிரி அந்த துண்டுகளை வந்து போட்டுக்கோங்க. பெரிய கடாய்னா எல்லாத்தையுமே சேர்த்து போட்டுக்கோங்க. ப்ரெட்டு போட்டோடனே வந்து எண்ணெய் வந்து நல்லாவே அப்சார்ப் ஆகும். ஸோ பயந்துடாதீங்க இவ்வளோ எண்ணெயை குடிக்குதுன்னு. அதனால தான் நமக்கு டேஸ்ட்டாக வரும். இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் வந்தோடனே எடுத்துருங்க. எண்ணெய் வந்து நம்ம ஊற்றுனது அப்படியே ஃபுல்லாகவே அப்சர்வ் ஆயிரும். அதனால கொஞ்சம் பார்த்தே ஊற்றிக்கோங்க, ரொம்ப எண்ணெயை ஊற்றிடாதீங்க. 100லேருந்து ஒரு 150 ml எண்ணெய் வந்து போதுமானது. மொத்தமாக இந்த சைஸில் ஒரு 15லேருந்து 20க்குள்ளே தான் எனக்கு வந்து பிரெட் ஸ்லைசஸ் வந்து வந்துச்சு. இந்த மாதிரி 20 ஸ்லைஸ்க்கான அளவு தான் வந்து நான் இப்போ இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறது. நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி டபுள் ட்ரிபிள் பண்ணிக்கோங்க. நம்ம ஊற்றின நெய் எண்ணெய் எல்லாமே அப்சர்வ் ஆயிடுச்சு. இப்போ ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிட்டு முந்திரி அதெல்லாம் வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நான் முந்திரி பொரிச்சு எடுத்துக்கிட்டேன். ஓரளவு கோல்டன் ப்ரௌன் ஆனோடனே எடுத்துருங்க. எதுவுமே வந்து நம்ம கருக்கிடக்கூடாது. கருக்கிட்டால் அப்படியே அந்த ஹல்வா ஃபுல்லாக அந்த டேஸ்ட் வந்து இறங்கிரும். பார்த்து பக்குவமாக பண்ணுங்கள். இந்த காஞ்ச திராட்சை பிடிச்சவங்க போட்டுக்கோங்க. சில பேருக்கு வந்து இது பிடிக்காது. பிடிக்காதவங்க இதை அவாய்ட் பண்ணிடலாம். Bread halwaல கொஞ்சமாக தான் நானே ஆட் பண்ணேன், ரொம்ப ஆட் பண்ண வேண்டாம்.
சாரப்பருப்புன்னு கடையில் விற்கும், அது வந்து இந்த அளவு ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஆட் பண்ணக்கூடாது, இது வந்து கொஞ்சம் துவர்க்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு இடத்துல சாப்பிட்டப்ப சாரப்பருப்பு அந்த பிரெட் halwaல இருந்துச்சு, அதனால எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ நான் ஆட் பண்ணிக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், வேணான்றவங்க அவாய்ட் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு நம்ம அந்த கருகுன இதெல்லாம் வந்து டிஷ்யூ வச்சு லைட்டாக தொடச்சிருங்க, ஃபுல்லாக துடைக்க வேண்டாம். இப்போ இது வந்து 100 கிராம் அளவு கப்பு, இதில் 2 கப்பு சர்க்கரை எடுத்துக்கோங்க. 8 ஸ்லைஸ் ப்ரெட்டுக்கு வந்து நான் இந்த 2 கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேன், அதாவது 200 கிராம் சர்க்கரை எடுத்திருக்கேன். தண்ணி அளவு அதே கப்பில் 1.5 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. 1.25 கூட ஊற்றிக்கோங்க, தப்பு கிடையாது. அதிகமாக ஊற்றிட வேண்டாம், நம்ம அதிகமாக ஊற்றக்கூடாது தண்ணி இதுக்கு. இப்போ இந்த சர்க்கரை பாகு வந்து நல்லா கொதிக்கணும். இதுக்கு பாகு பதம்லாம் ஒன்றுமே கிடையாது. இந்த சர்க்கரை பாகு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம பொரித்து வச்சுருக்க அந்த ப்ரெட்டு துண்டுகளை வந்து இதில் போட்டுடலாம். இந்த ப்ரெட்டு துண்டுகள் வந்து அந்த சர்க்கரை பாகை நல்லா உறிஞ்சணும். அது வரை நம்ம வந்து கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்க விடுங்க. அந்த ப்ரெட்டு அந்த சர்க்கரை பாகுலே அந்த ப்ரெட்டு வந்து 5 மினிட்ஸ் கொதிக்கணும். ரொம்ப போட்டு ஸ்டவ்வை ஆனில் வச்சு கிண்டிகிட்டே இருக்க வேண்டாம். ஒரு 5 மினிட்ஸ் வந்து கிண்டுங்க. ஸ்டவ்வை சிம்மில் வச்சு கிண்டுங்க. ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உப்பு ஆட் பண்ணுங்கள். எந்த ஒரு ஸ்வீட் பண்ணாலுமே ஒரு சிட்டிகை உப்பு ஆட் பண்ணிடுங்க. அப்போ தான் அது வந்து டேஸ்ட்டை வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். 5 மினிட்ஸ் கழிச்சு ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு ஓரமாக எடுத்து வச்சுருங்க. இன்னும் அந்த சர்க்கரை பாகு வந்து நல்லா அப்சார்ப் ஆகணும். அதுக்குள்ளே நம்ம வந்து முக்கியமான ஒரு வேலை இருக்குது. ஒரு அடிகனமான பாத்திரத்தை எடுத்து இந்த மாதிரி நல்லா ஃபேட் உள்ள மில்க் எடுத்துக்கோங்க. இது 1/2 லிட்டர் பேக்கெட்டு. இதில் 3/4 பேக்கெட் வந்து நான் ஊற்றிட்டேன். இது வந்து நல்லா வந்து கோவா கன்சிஸ்டன்சிக்கு நம்ம வற்ற விட போகிறோம். உங்களுக்கு வந்து கடையிலே அன்ஸ்வீட்டண்டு கோவான்னு விற்கிது, அது கூட நீங்கள் வாங்கி 100 கிராம் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் நான் வந்து இந்த பால் பேக்கெட் வாங்கி நானே வந்து நல்லா வற்ற விட்டு சுண்ட கோவா கன்சிஸ்டன்சிக்கு கொண்டு வந்துட்டேன். அந்த 3/4 பேக்கெட்டுக்கான அளவு கோவா எவ்வளோ வருதோ அது மொத்தத்தையும் இதில் வந்து நம்ம ஆட் பண்ணிடணும். தண்ணி எதுவுமே ஊற்றாமல் பாலை காய்ச்சுங்க, கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றக்கூடாது. அடிகனமான பாத்திரம் இல்லாதவங்க இந்த மாதிரி குக்கர் யூஸ் பண்ணிக்கோங்க. குக்கர் வந்து கொஞ்சம் கனமாக இருக்கும். ரொம்ப லேசான பாத்திரத்தில் வச்சிடாதீங்க, நம்மளால் கோவா வந்து கொண்டு வர முடியாது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த அளவு திக்காயிருச்சு. இன்னுமே கொஞ்சம் திக்காகணும். சைடில் வந்து சுரண்டி விட்டுட்டே இருங்க, இல்லைனா வந்து அப்படியே ப்ரௌனிஷ் கலரில் ஆயிரும். அந்த மாதிரி ஆகக்கூடாது. நல்லா அதை வந்து கிண்டி விட்டுட்டே இருக்கணும். இதுக்கு வந்து நான் அந்த முக்கால் பேக்கெட் கோவா ஆகுறதுக்கு வந்து 15லேருந்து 20 நிமிஷம் தான் ஆச்சு. கொஞ்சம் நல்லாவே ஹை ஃப்ளேம்லேயே வைங்க. நடுவில் நடுவில் கொஞ்சம் லோ ஃப்ளேம், அந்த பொங்குற டைமில் லோ ஃப்ளேம் பண்ணிக்கோங்க. கிண்டிகிட்டே இருங்க. இந்த கன்சிஸ்டன்சி வந்துடும். இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். நம்ம இதுக்கு மேலே கிண்ட வேண்டாம். இப்போ இதை வந்து அப்படியே நம்ம எடுத்து நம்ம செஞ்சு வச்சுருக்க ப்ரெட் அல்வாவில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஸ்டவ்வெல்லாம் ஆன் பண்ண வேணாம் இப்போதைக்கு. ஸ்டவ் ஆன் பண்ணாமே அந்த கோவாவை வந்து அந்த ப்ரெட்டில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. கோவா கலந்ததுக்கான அடையாளமே இல்லாத அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணணும். கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆயிரும். இதுதான் இந்த கோவா சேர்த்தா தான் வந்து நமக்கு அந்த எக்ஸாக்ட் டேஸ்ட் வரும். சில பேர் வந்து சேர்க்காம ப்ரெட் அல்வான்னு சொல்லி செய்கிறாங்க, அது எப்படின்னு தெரியல, அந்த டேஸ்ட்டே வராது. இந்த கோவா சேர்த்துருங்க, கண்டிப்பாக சேர்த்துருங்க. ஒரு 20 நிமிஷம்தான் ஆகும் நமக்கு அந்த பால் வந்து வற்றி வர்றதுக்கு. இந்த மாதிரி ஸ்டவ் ஆன் பண்ணாமல் தான் நான் மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன், ஏன்னா கொஞ்சம் லேட் ஆகும். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு 1லேருந்து 2 மினிட்ஸ் ஸ்டவ் ஆன் பண்ணி லைட்டாக ஹீட் பண்ணி 2 ஸ்பூனு, 1 ஸ்பூன் நெய் இல்லை 2 ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வறுத்து வச்ச முந்திரி, அந்த சாரப்பருப்பு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடுங்க. நான் இதில் ஏலக்காய் பொடி சேர்க்கவே இல்லை, சேர்க்கவும் தேவையில்லை. கடைசியாக இதை ரொம்ப மெயின் இம்பார்ட்டண்ட் இன்க்ரீடியண்ட் வெள்ளரி விதை. இதை வந்து ஆட் பண்ணாமல் ப்ரெட் அல்வாவே கிடையாது. கண்டிப்பாக இதை 10லேருந்து 20 கிராம் ஆட் பண்ணிடுங்க. இந்த மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். Thank you.